சுரேகா சுந்தர்கிட்ட எல்லாரும் கோயிலுக்கு போகலான்னு கேட்டதால சுந்தர் வீட்டில் எல்லார்கிட்டயும் சொல்லி கோயிலுக்கு கிளம்ப சொல்லி எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க.
டடடடடா, இந்த ட்ரெஸ்ஸில் என் பேத்தியும் என் பேரனும் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேருக்கும் திஷ்டி சுற்றி போடணும். ஏன்னா ஊர் கண்ணெல்லாம் இவங்க மேலே தான் இருக்கும். நானே சுற்றி போட்டுறேன். அப்பா எவ்வளோ திஷ்டி.
அத்தை, இந்த ட்ரெஸ்ல ஏற்கனவே சுரேகா கிளம்பிட்டா. அன்னைக்கு கோயிலுக்கு வெளியே போலான்னு கிளம்புற ட்ரெஸ் இதுதான். திரும்பவும் இதே ட்ரெஸ் போட்டிருக்கா. நீங்க அன்னைக்கு அவளை பார்க்கலல, அதனால உங்களுக்கு அப்படி இருக்கு. சொன்னாலும் சொல்லனாலும் இந்த ட்ரெஸ்ல நம்ம சுரேகா அழகா தான் இருக்கா. ஆமா பாட்டி, அன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு தான் வெளியே போலான்னு ரெடி ஆனோம். அன்னைக்கு போக முடியலல்ல, அதனால தான் அவரு திரும்பவும் இதே மாதிரி ரெண்டு பேரும் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகலான்னு சொன்னாரு. அதுக்கு தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு ரெடி ஆயிருக்கோம்.
சுரேகா அன்னைக்கு மிஸ் பண்ணனே உங்கள் அத்தை சொன்னா, இன்னைக்கு சுரேகா ரொம்ப அழகாக இருந்தா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கப்பன்னு. அன்னைக்கு மிஸ் பண்ண நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த கவலையே இல்லை. இப்போ என் பேத்தியோட கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ உள்ள சேர்த்து வச்சு பார்க்குறன்ற சந்தோஷத்துல ரொம்ப மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒன்று தடைப்பட்டுச்சுன்னா அதை விட இன்னும் நல்லா நடக்க தான் அந்த தடைப்படுதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இப்போ பாத்தியா, அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் போனால் தடைப்பட்டுச்சு, இப்போ மூணு பேரா போறீங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல? அது நல்லதுலயும் ஒரு கெட்டது இதுதான்.
ஆமா பாட்டி, நீங்க சொல்றது 100% உண்மைதான். அன்னைக்கு நான் கூட ஃபீல் பண்ணேன், என்னடா முதல் முறையா அவளை கூட்டிட்டு வெளியே போகலாம்னு நினைச்சோமே, அது மிஸ் ஆயிடுச்சேன்னு. இப்ப அந்த சந்தோஷத்தை கூட விட இந்த சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி எனக்கு. அம்மா பாட்டி, இது மட்டும் இல்ல, உங்களுக்கு கோயில்ல இன்னொரு சூப்பரான சர்ப்ரைஸ் ஒன்று காத்துட்டு இருக்கு.
என்னது கோயிலில் சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்ரா பேராண்டி? எனக்கு ஏதாச்சும் பட்டு புடவை எதனா வச்சிருக்கியா என்ன?
பாட்டி, உனக்கு வயசானாலும் அந்த புடவை மேல பிடிச்சிருக்க பைத்தியம் இன்னும் உன்னை விட்டு போகவே இல்லை பாட்டி.
டேய், வயசானாலும் நான் எவ்வளோ ஸ்டைலாக யூத்தாக இருக்கேன் பாத்தியா? அந்த மாதிரி அந்த ஸ்டைலும் என்னை விட்டு போகாது, எனக்கு இருக்க புடவை ஆசையும் என்னை விட்டு போகாது.
பாட்டி, உங்களுக்கு புடவை வேணும்னா நான் அதை அப்புறமா வாங்கி தரேன். ஆனா இப்ப சர்ப்ரைஸ் புடவை இல்ல, என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
டேய் டேய் சுந்தர், அது என்ன சர்ப்ரைஸ்னு எனக்கு நல்லா தெரியும், சொல்லட்டுமா?
அப்படியா, உங்களுக்கு தெரியுமாமா? என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
டேய், உங்க அப்பா பெங்களூர்ல இருந்து இன்னைக்கு ஸ்ட்ரைட்டா கோயிலுக்கு வராரு, அதானே?
அம்மா, எப்படிமா சூப்பரா கண்டுபிடிச்சிட்டேன்.
டேய், நீ உங்க அப்பாக்கு புள்ள மட்டும்தான்டா, நான் அவருடைய பொண்டாட்டி. நாங்க ரெண்டு பேரும் 25 வருஷம் குடும்பம் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரியாதா அவங்க அப்பா என்ன யோசிப்பாரு, எப்ப என்ன பண்ணுவாருன்னு? அத்தை, நிஜமாலே நீங்க சூப்பர் அத்தை. எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
சுரேகா, நீ முழுகாம இருக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே அவரு வந்துருவாரு எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்கிட்ட சும்மா வேலை இருக்கு, எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்றதெல்லாம் பொய்ன்னு நான் என்னைக்கோ கண்டுபிடிச்சிட்டேன். பேர வர போறேன்னா என்னை விட சந்தோஷப்பட்டதே அவர்தான். அதனால அது எப்படி தெரிஞ்சு கூட வராம இருப்பாரு?
அம்மா, நீ நிஜமாவே சூப்பர்மா. எப்ப பார்த்தாலும் அப்பாவை கத்திக்கிட்டே இருக்கிறியே, அப்பாவை நீ இந்த அளவுக்கு தான் புரிஞ்சு வச்சிருக்கேன்னு நினைச்சேன். அதெல்லாம் இல்லம்மா, நீ அவரை ரொம்ப சூப்பரா புரிஞ்சு வச்சிருக்கம்மா. நீங்க ரெண்டு பேருமே நிஜமாலே மேட் ஃபார் ஈச் அதர் தான்.
டேய் டேய், எதுக்குடா இப்போ எனக்கு ஓவரா ஐஸ் வச்சிட்டு இருக்க? ஏற்கனவே இந்த கிளைமேட் ஒரு நாள் வெயில் அடிச்சா ஒரு நாள் மழை பெய்யுது. எனக்கு இப்போ இந்த கிளைமேட்டே புரியல. இதுல வேற நீ வேற ஐஸ் வச்சு அப்புறம் கோல்டு பிடிச்சிக்க போகுதுடா.
டேய் டேய், என்னடா உங்க அப்பா வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் மாறி மாறி சிரிச்சிட்டு இருக்கோம். அவன் வந்தா இப்ப வீட்ல ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும் தெரியுமா?
என்ன பாட்டி சொல்ற? அப்பா வந்தா பூகம்பம் வெடிக்குமா? பூகம்பம் வெடிக்கணும்னா டப்பாசு தான் வெடிக்கணும். அது வெடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு. அடுத்த மாசம் தான் தீபாவளி, அப்ப வெடிச்சுக்கலாம். இப்ப அப்பா வந்தா பட்டாசு எல்லாம் ஒண்ணும் வேணாம் பாட்டி.
டேய் பைத்தியக்காரா, பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க. உங்க அப்பாக்கு பிரீத்தி இங்க இருக்கிற விஷயமே தெரியாதுடா. வந்தானா அவ ஏன் இங்க இருக்கான்னு கேட்டு ஒரே பிரச்சனை பண்ணிடுவான்.
ஐயோ ஆமாத்த, நான் கூட இன்னும் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. அவர்கிட்ட நானும் இது வரைக்கும் அந்த இது விஷயத்த சொல்லவே இல்லத்த. வந்தா நிஜமாவே சண்டை போட்டு பிரச்சனை பண்ணுவார், அவன் ஏன் இங்க இருக்கான்னு. என்னத்த பண்றது இப்ப? அத்தை, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அத்தை. மாமா வீட்டுக்கு வந்தா பிரீத்தி ஏன் இங்க இருக்கான்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அப்படியா? என்ன ஐடியாமா அது? அத்தை, மாமாக்கு இவருடைய மாஜி லவ்வரு வெறும் பிரீத்தின்னு பேரு மட்டும்தான் தெரியும், இந்த பிரீத்தி தானே தெரியாது. அதனால இந்த பிரீத்தியை என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்புக்காக நான் கூட்டு வந்து வச்சிருக்கேன்னு சொல்லிடலாம் அத்தை. அப்ப மாமா ஒன்றும் சொல்ல மாட்டார்ல? அட ஆமா சுரேகா, அன்னைக்கு பிரீத்தி கிட்ட பிரச்சனை பண்ண நானும் அத்தையை மட்டும்தான் போனோம். அவரு உங்க மாமாலாம் ஒன்றும் வரல. அதனால பிரீத்தி யாருன்ற விஷயம் மாமாக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. சரி சரி, நீ சொன்ன ஐடியாவே நல்லா இருக்கு. இதையே மெயின்டைன் பண்ணி உங்க மாமாவை சமாளிச்சிடலாம்.
என்னடி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் இத்தனை இல்லாத பிரீத்தி திடீர்னு ஒரு பிரீத்தி வீட்டுக்கு வந்திருக்கானா என் பிள்ளைக்கு டவுட் வராதா? என் புள்ள என்ன அறிவில்லாதவனா? அவனுக்கு நிறைய மூளை இருக்கு. அதுக்கு தான் அவன் எப்பவுமே வழுக்க மண்டையாவே இருப்பான். அவன் மண்டையில முடியே இல்லை, புரியுதா? அதனால அவனை அசால்ட்டா எடை போடாதீங்க. அவன் சும்மா ஒரு சின்ன தூள் இருந்தா கூட போதும், அதை பிடிச்சி பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருவான். அதனால அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க.
அத்தை, அவர் விஷயத்த நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்க எல்லாரும் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரீத்தி சுந்தர் ஆஃபீஸ்ல வேலை செஞ்ச பிரீத்தி கிடையாது, நம்ம சுரேகாவோட ஃப்ரெண்டு பிரீத்தி. ஓகேவா? இதை சொல்லி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னா அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அவரை தெரியாம அப்படியே ஓட்டிடலாம்.
என்னமோ பண்ணி தொலைங்க, என் பிள்ளைக்கு தெரியாம இருந்தா சரி. சரி இதெல்லாம் போட்டோம், எல்லாரும் கோயிலுக்கு போக ரெடி ஆகி வந்துட்டோம். அந்த மேனா மீனுக்கு எங்க போனோம்? இன்னும் அவளை ஆளையே காணோம்.
அத்தை, நம்ம ஃபேமிலியா கோயிலுக்கு போக போறோம், இதுல அவ எதுக்கு? அவளாம் ஒன்றும் வேண்டாம். அத்தை, பிரீத்திய கூட கோயிலுக்கு வர சொல்லி கூப்பிட்டாச்சு அத்தை. அவங்களும் ரெடி ஆயிட்டு தான் இருக்காங்க. அவளை எதுக்கு கூப்பிட்டோமா? நம்ம தானே ஃபேமிலி குடும்பமா போறோம், அவ என்ன நம்ம குடும்பமா? எதுக்கு என்ன கேட்காம அவகிட்ட கூப்பிட்ட நீ?
இது பாருமா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம குடும்பமா போலாம், அவளெல்லாம் கூப்பிடாதானே. உன் மருமக தான் கேட்கவே இல்லை, புடாவடியா அவளும் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நானும் ஒன்றும் பேச முடியாம அமைதியா ஆயிட்டேன்.
நம்ம சந்தோஷத்துக்காக எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னு கோயிலுக்கு போறோம். அங்க வந்து அவங்க வந்து எதனாவது பிரச்சனை பண்ணி விடுவா. இதுக்கு எதுக்கு அவளை மடியில பூனையை கட்டிட்டு போன கதையை கூட்டிட்டு போலாங்கிறீங்க? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா நீங்க யாருமே? அத்தை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க அத்தை. அவங்களும் இங்கே வந்ததுலேருந்து உடம்பு சரியில்லைன்னு ரூமை விட்டு வெளியே எங்குமே போகல. அவங்களுக்கும் கோயிலுக்கு கூப்பிட்டு போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அதுக்கு தான் அவங்களையும் வர சொல்லி கூப்பிட்டேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. கிளம்புங்க போகலாம்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி சரி, நம்ம எல்லாரும் கிளம்பிட்டோம், நீ வா போலாம் வா போலாங்கிற. அந்த மேனா மீனுக்கு இன்னும் காணுமே, அவளை கூப்பிடு, வந்ததுக்கு அப்புறம் தானே போக முடியும். அவ வரலா இல்லையான்னு கேளு, இல்லைன்னா நம்ம கிளம்புவோம். ஏய் பிரீத்தி, அந்த தம்மா துண்டு ட்ரெஸ்ஸை போட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? எப்படியும் முழங்கால் தெரியுற மாதிரி தான் துணி போட போற, அதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துட்டு இருக்க. வரியா இல்லை நாங்கள் கிளம்பட்டுமா?
பாட்டி கத்தி கூப்பிட்டப்ப பிரீத்தி சுரேகா மாதிரியே பட்டு புடவைய கட்டிக்கிட்டு வந்து நின்னா. இது மட்டும் இல்லை, சுரேக்காவும் சுந்தரம் ஒயிட் அண்ட் ப்ளூவில் சாரீ கட்டிக்கிட்டு ஃபேண்ட் ஷர்ட் போட்டு வந்ததால் இவளும் சேம் அதே மாதிரி ஒயிட் அண்ட் ப்ளூலேயே ட்ரெஸ் போட்டுட்டு வந்து நின்னான். அவளை பார்த்த உடனே சுந்தரோட அம்மாக்கும் சுந்தரோட பாட்டிக்கும் பயங்கரமான கோவம் வந்தது.
ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் முழங்கால் தெரியுற மாதிரி துணியை போட்டுட்டு தம்மா துண்டு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிப்ப. இன்னைக்கு என்னடா அப்படியே பட்டு புடவை கட்டு வந்து நிக்கிற? எதுக்கு நீ புடவை கட்டின நீ? பாட்டி, எங்க எப்படி போனா நல்லா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நம்ம இப்போ ஒன்றும் பார்ட்டிக்கோ பப்புக்கோ சினிமாக்கோ போல, கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போனால் புடவை கட்டிக்கிட்டு ட்ரெடிஷ்னலாக தான் போகணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் நான் இப்படி ரெடியாகி வந்திருக்கேன்.
ஏய், புடவை கட்டின சரி, ஏன் உனக்கு வேற கலர்ல புடவையே கிடைக்கலையா? என் மருமக கட்டின மாதிரி அதே மாதிரி புடவை கட்ட வந்து நிக்கிற. என் புள்ளையும் என் மருமகளும் மேட்சிங்கா இருக்கணும்னு கலர் ஒரே கலர்ல புடவை கட்டிட்டு ஃபேண்ட் ஷர்ட் போட்டு வந்து நிக்கிறாங்க. நீ ஏன்டி அவங்க மாதிரியே வந்து நிக்கிற? ஏன் என் மருமகளும் என் புள்ளையும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதே? ஏதாச்சும் ஒன்று பண்ணி பிரச்சனை பண்ணிடுவேன். நீ பிரச்சனை கோயில தான் பண்ணுவேன்னு நினைச்சேன். பாத்தியா, இங்கேயே ஆரம்பிச்சிட்ட. சுரேகா, இதுக்கு தான் சொன்னேன் இவளை கூட்டிட்டு போவேன் நானு. இங்கேயே ஆரம்பிச்சிட்டா பாரு அவ பிரச்சனைய.
இருங்க ஒரு நிமிஷம், நான் என்ன பிரச்சனை பண்ணேன்? என்கிட்ட பட்டு புடவைன்னு இது ஒன்று தான் இருந்துச்சு, அதுக்கு தான் இதை கட்டிட்டு வந்தேன். மிச்ச புடவெல்லாம் கழட்டி போட்டு துவைக்காம இருக்கு. நான் வரும்போது என்ன எல்லா பட்டு புடவை தூக்கிட்டு வந்தேன்? என்கிட்ட இருக்க புடவை தானே கட்ட முடியும். என்கிட்ட இருக்கிற புடவை இதுதான், அதுக்கு தான் கட்டினேன். அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயோ அத்தை விடுங்க அத்தை, அதான் சொல்றாங்கல்ல அவங்க கிட்ட வேற புடவை இல்லைன்னு. அவங்களும் தற்செயலாக தான் கட்டிட்டு வந்திருப்பாங்க. அவங்க ஒன்றும் நாங்கள் கட்டிட்டு வந்தப்ப எங்களை அவங்க பார்க்கலையே. எதுக்கு அத்தை ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருக்கீங்க? வாங்க அத்தை, டைம் ஆகுது, கிளம்பலாம்.
ஏண்டி நீ பட்டு கூட திருந்த மாட்டேங்கிற. அவ உன்னை பார்த்துட்டு போய் தாண்டி புடவை கட்டிட்டு வந்து நிக்கிறா. இல்லைன்னா இன்னைக்கு போய் அதே கலர்ல புடவை ஏன் கட்டணும்? நீ எப்பதான் திருந்துவியோ? பட்டும் திருந்தல, நீ படாமலும் திருந்த மாட்டேன். உன்னை வச்சுட்டு என்னதான் பண்ண போறனோ. சரி சரி கிளம்புங்க, அங்க போய் என்ன பண்ண போறான்னு பாப்போம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரணும் தானே இவ கட்டின மாதிரியே புடவை நான் கட்டிட்டு வந்தேன். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு, இந்த ரெண்டு மரமண்டைங்களுக்கு தவிர. பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேருக்கு புரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வேலை இங்கே செல்லுபடி ஆகும். இவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டா நம்மளை எப்போவோ வெளியே அனுப்பிட்டு இருப்பாங்களே. இவங்க புரிஞ்சுக்காத வரைக்கும் இவங்களை இப்படியே தான் தள்ளிட்டு வரணும். சரி சரி, இதெல்லாம் என்ன விஷயம்? இதுக்கு மேலே கோயிலில் இருக்குதானே நான் பண்ண போகிறேன் பெரிய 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 விஷயம். அதை பார்க்கணுன்னா அடுத்த எபிசோடுக்காக வெயிட் பண்ணுங்க.
அப்படின்னு பிரீத்தி தன் மனசுல நினச்சிக்கிட்டா. இங்கேயே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றா, கோயிலுக்கு போய் என்னென்னலாம் பண்ண போறான்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.